இதுதான் பழனி கோயில். பார்க்குறதுக்கு பிரம்மாண்டம் இருக்குது. இதுதான் நுழைவு வாயில். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நடந்து போகிறேன் பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதுதான் பழனி கோயில். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையோட இதுல இருந்து இருக்கு பாருங்க. என்ன ஒரு அருமையாக இருக்குது பாருங்க. அருமையான வியூ பாயிண்ட், அருமையான வியூ பாயிண்ட் பாருங்க. பிரமிக்க வைக்க அழகு. மக்கள் இப்போ எங்கே போயிட்டு இருக்காங்கன்னா சூரசம்ஹாரம் அதை பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்காங்க மக்கள். பாருங்க என்ன வியூ பாயிண்ட்டு, என்னமா இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்க வியூ பாயிண்ட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் வந்து சூரசம்ஹாரத்தை காமிக்க போகிறேன் லைவ்ல பாருங்க. அதை எடுத்து போடுறேன். இன்னைக்கு வந்து மண்டே, அக்டோபர் 2025. சூரசம்ஹாரம் வந்து பழனியில் நடக்க போகுது. அதை வந்து முருகன் வந்து கீழே வராரு, மலையிலேருந்து கீழே வந்து எல்லாத்துக்கும் அருள் பாலிக்கிறாரு. கரெக்டாக 7 மணிக்கு நடக்கும். அதை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். பாருங்க, இப்போ நம்ம கிட்ட வந்துட்டோம். மோரலஸ் கிட்ட வந்துட்டோம். இவ்வளோ பெரிய பாலத்தை ரீச் பண்ணுறோம் ஃபாஸ்ட்டாக. பாருங்க பாருங்க வந்துட்டோம். இது இப்போ நம்ம பக்கத்தில் பார்க்க போகிறது வந்து முருகன் பழனியோட முதல் கொடி. அதை பார்ப்போம். பாருங்க வந்துட்டோம். We are near to that entrance. பாருங்க பாருங்க சூரசம்ஹாரம் எல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. மக்கள்லாம் ஆரவாரமாக இருக்காங்க. சவுண்டு கேட்குது பாருங்க. இதுதான் பழைய கோயில். சூரசம்ஹாரம் ஸ்டார்ட் ஆக போகுது. பாருங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க பாருங்களேன். இந்த பாருங்க புதுசாக கட்டிக்கிட்டு இருக்க கோயில். இங்கே பாருங்க கோயிலுக்கு போகிறது வள்ளி தெய்வானை திருக்கல்யாண மண்டபம். நாளைக்கு இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பாருங்க பழைய கோயில், மக்கள் எப்படி இருக்கான்னு பாருங்க. பழைய கோயில் மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த கோயிலேருந்து இந்த கோயிலுக்கு வர என்ட்ரன்ஸ் பாருங்க. முருகனோட கோயில் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்க. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, மக்களுக்கு குளிர்ச்சி தர மாதிரி. பாருங்க உள்ள ஷாப் எப்படி ஓப்பனாக இருக்குது. இதுதான் முகப்பு என்ட்ரன்ஸ்னு சொல்லுவாங்க. மேலே இருக்கிறது தான் பழனி மலை.
பார்த்துக்கோங்க. பாருங்க, சூரசம்ஹாரம் வரப்போகுது. அதனால் வந்து இது எல்லாம் ரெடியாக இருக்காங்க. கரெக்டாக 7 மணிக்கு நல்லா பிரசித்தி பெற்ற பழனிமலை முருகனோட சூரசம்ஹாரம் பார்க்க போகிறோம். சரிங்களா?
கால் வலிக்காம இருக்கிறது கீழே சாமி இறங்கி வருமான்னு பார்த்துட்டு.
திருக்கல்யாணம் நாளைக்கு தான். பழனிமலை முருகன்.
இதுக்கு ரப்பர் பேண்ட்லாம் சுத்தி சுத்தி போட்டிருக்காங்க. அப்புறம் 6 மணிக்கு மேலதான் கிளம்புவோம். ரப்பர் பேண்ட் அப்பாட்ட கொடுத்து சாவி கொடுத்தோம்.
போலீஸ்காரங்களாம் நிற்கிறாங்க.
பக்தர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, இந்த கயிற்றை தாண்டி யாரும் உள்ள வராதீங்க. சாமி தீபாராதனை நடக்கிறவங்க தீபாராதனை முடிந்து சாமி கோவிலுக்கு செல்லும் முறையில் பக்தர்கள் வந்து பக்தர்கள் வந்து தீபாராதனை நடக்கிறது உள்ள யாரும் வராதீங்க.
வீடியோவில் தான் தெரியும் போல. இருந்து பார்த்துட்டு இருக்கோம். இங்கிருந்து பார்த்துட்டு
இந்த கயிற்றை தாண்டி யாரும் வராத அளவுக்கு பார்த்துக்கலாம்.
இங்கிருந்து தெரியுதா? ஏதாவது இங்கிருந்து தான் வராங்க, அங்கிருந்து வராங்க. வருது வருது வருது, இங்க வருப்பா. அந்த சைடில் கொண்டா.
தண்ணி குடிக்க போனேன், தொண்டைய வறட்டுதுன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள பார்த்தா இங்க உள்ள.
District collector.
அவர்தான் எம்எல்ஏ.
கையை கீழே இருக்குண்ணா. நான் கையை கீழே இருக்கு.
ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்தேன். பின்னாடி செருப்பு எங்க?
குணம் என்பது எந்த விதமான காரணமும் இல்லாமல், எந்த விதமான நோக்கமும் இல்லாமல் மற்றவர்களை 11 ருத்திரர்கள் அசுரர்களிலே சாமியை வாய்க்கு போட்டு விடுங்க.
தாரகாசுரவதம் நிகழ உள்ளது. தேவர்கள் இடுக்கண் அகற்றவே செந்தில் மேவி இருந்திடு கந்தவேள் கோவிலா அருள் தன்னுடன் என்னையே உன்னை மேவி உறங்கிளரண்டரை பாவமாதிரை விட்டிட என்னுதி பாரில் நீதி பயின்ற ரசாளுதி ஆவதிது மறுத்திடில் மால்வையன் அன்பினோடு அரைந்திட எவினாம் என்னை வேளுக்கு இனி இறை அகுதி இது தின்னம் இருந்திடு போவன் என்று உண்டு சிறுல வீரன் அகழ்ந்திட உற்ற ஆதனம் உள்ள எழுந்தது.
மனித உடலும் யானை முகமும் கொண்டவன் தாரகாசுரன். மூன்று அசுரர்களிலே இளையவன். இவன் மாயாபுரி என்னும் இடத்திலே அற்புதமான ஒரு நகரத்தை அமைத்துக் கொண்டு பக்தகோடி பெருமக்களே, கூட்டம் அதிகமாக உள்ளதனால் தங்களுடைய குழந்தைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய நகைகள் மற்றும் பொருட்களை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள்.
பெற்ற ஒருவன் மீது விட வீர பத்திர நெடும் படைபறித்திடலுமாய கொத்தர உடந்தனிமை கூடியொருவாயோ வித்தமிதை கொண்டு கிரமுஞ்சகிரி சென்று மற்றரின் ஒளித்திடலும் வாகை முனைவாக சுற்றமுடு தம்பியது தோல் முன்னோடு
கொஞ்சம் வழிவிட்டுருங்க. இவர்களுடைய துன்பம் தாங்காமல் அனைத்து தேவர்களும் திருமால், பிரமன் மற்றும் இந்திரன், இந்திராணி, வாயு, அக்னி, சூரியன், சந்திரன் எல்லாருமே தங்களுடைய கடமைகளை கூட செய்ய முடியாத அளவுக்கு அவர்கள் கொடுமைப்படுத்தினார்கள். தேவர்களை
புண்ணிய முறைமொழி பொருந்தியடிதாள்.
தாரகாசுரனுடைய வதம்.
இப்பொழுது நடைபெற இருக்கிறது. முருகனுடைய 12 கைகளிலும் திருக்கரங்களிலும் 11 ஆயுதங்களை சிவபெருமான் கொடுத்திருந்தார். 12வது ஆயுதம்தான் வேல், அதுதான் படைக்கல நாயகம். அதைத்தான் இப்ப எல்லோரும் பக்தர்கள் எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கிறார். பக்தி பரவசத்தின் காரணமாக வேல் வருகின்ற காட்சி நமக்கே மெய் சிலிர்க்க வைக்கின்ற அளவுக்கு அந்த வேல் சென்று கொண்டிருக்கிறது. அந்த பகைமையை அழிப்பதற்கான ஒரு தருணம் இப்பொழுது நாம் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் பார்த்து கொண்டார். ரூ என்று சொன்னால் பார்வதி இருக்கிறார். அதே போல பிரம்மா என்று சொன்னால் சரஸ்வதி இருக்கிறார். முருகா என்ற நாமத்தை நாம் எல்லோரும் ஆணவத்தின் வெளிப்பாக, ஆணவத்தினுடைய உருவமாக தாரகாசுரனுடைய அந்த நிலை இப்பொழுது நாம் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அசுரர்களுடைய
மன்னன் செய்ய முருகன் புடைவன் படை தொழுத்த கைதொரு வெடிப்பவது கண்டு பலமாயை வெய்ய மலையோடு செய்ய வேலிலை கொடுத்தான். வெற்றி முனை எக்கமது விந்தை தருகுன்றை வண்டிரவு தாரகனை வள்ளையில் அழித்து ஒன்று திரு வீரரை எழுப்பி உயர்கங்கை சென்றதனில் ஆடுவு திரும்பியது அன்று.
தாரகாசுரனுடைய இந்த ஆணவம் என்பது முருகப்பெருமானுடைய படைக்கலம் நாயகனால் இப்பொழுது அழிக்கப்படுகிறது. எல்லோரும் முருகனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, முருகவேல் முருகனுக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இப்ப எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆணவம், அழிந்தது என்ற ஒரு காட்சியை கந்த சஷ்டி விரதத்திலே இருப்பவர்கள் அத்தனையோரும் இங்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த நிலையில்தான் இந்த இடத்திலே பக்தர்கள் அனைவரும் முருகனுடைய நாமத்தை நன்றாக சொல்லியிருக்கிறோம்.
தாரகாசுரன் என்னும் முதல் அதில் தாரகன் என்று சொல்லக்கூடிய
வழிவிட்டுருங்க, வழிவிட்டுருங்க சாமி.
சூரசம்ஹாரம் இனிதே முடிவடைந்தது.
கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்க நகைகள், மணிப்பரிசுகள், செல்போன்கள், குழந்தைகள் மற்றும் குழந்தைகள் அணிந்திருக்கும் தங்க நகைகள் ஆகியவற்றை மிகவும் கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பேருந்தின் மீது இருப்பவர்கள் தயவு செய்து கீழே இறங்கவும். பேருந்து
அது பஸ்ஸுக்கு வழி விட்டுருங்க. பஸ்ஸுக்கு முன்னாடி நிக்கிறவங்க தயவு செய்து வழி விட்டுருங்க. பஸ்ஸுக்கு முன்னாடி நிக்கிறவங்க தயவு செய்து வழி விட்டுருங்க.